Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பவரில் இருக்க ஒருத்தர் என்ன வேணாலும் செய்யலாம். தலைவர் கட்சியை விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கும் போது ஒரே ஒரு எம்எல்ஏ வேலை பண்ணி தான் வந்தார். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னோட அது புதைந்து போகட்டும் என்று சொல்லிவிட்டேன். உள்ளபடி எனக்கு நடிக்கவே தெரியாது. ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு பின்னால் தமிழகத்தில் ஒரு புதிய எழுச்சி உருவாகி இருக்கிறது. இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், தாய் பெண்கள் இவர்கள் மத்தியிலே ஒரு புதிய எழுச்சி உருவாகி இருக்கிறது. தமிழகத்தில் இனி எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி தூய்மையானதாக இருக்க வேண்டும், ஊழல் இல்லாத ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்களும் மாணவர்களும் பெண்களும் மன உறுதியை கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஜல்லிக்கட்டில் அவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான மக்கள் கூடி தங்களுடைய உரிமைக்காக அறவழி நின்று அந்த போராட்டத்தில் அவர்கள் வெற்றியடைந்திருந்து அதற்கு பின்னாலே மாணவர்களும் இளைஞர்களையும் நான் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் காட்டுகின்ற ஆர்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திற்கு பின்னால் மாணவர்களும் இளைஞர்களும் அரசியலில் ஒரு தன்னார்வத்தோடு ஈடுபட முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இப்பொழுது மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் தன்னார்வத்தோடு அரசியலில், தூய்மையான அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் அனைத்து தரப்பட்ட மக்களிடம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியாகும். வாக்குகள் சேகரிக்கும் போது பொதுமக்களிடம் சென்று ச கடந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் எந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்த வாக்குகள் சேகரிக்கும் போது மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று தான் நாங்களும் வாக்கு கேட்டோம். மக்களும் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்காகத்தான் எங்களுக்கு வாக்களித்து மாண்புமிகு அம்மா அவர்களை தொடர்ந்து இரண்டாவது முறையை ஆட்சிக்கட்டிலே அமர்த்தினார்கள். இதுதான் உண்மை. ஆக மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்க வேண்டும். அவர் இல்லாத இந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எந்த நோக்கத்தோடு இந்த இயக்கத்தை வளர்த்தார்கள், எந்த நோக்கத்தோடு ஆட்சியை நிறுவினார்கள், அந்த நோக்கத்திலிருந்து மாறுபட்டு இந்த இயக்கம் செல்லுகின்ற ஒரு ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் கட்சியும் ஆட்சியும் மக்கள் இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும், ஒரு தனிப்பட்ட குடும்பத்திற்குள் அது சென்றுவிடக்கூடாது என்ற இதேதும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய நோக்கம் இன்றைக்கு கேள்விக்குறியாகி ஒரு குடும்பத்திற்குள் கட்சியையும் அந்த குடும்பத்தின் ஆதிக்கத்தில் இன்றைக்கு ஆட்சியும் இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நான் ராஜினாமா செய்கின்ற ஒரு மனநிலை என்ன இருந்ததோ அந்த மனநிலையில் இன்றைக்கு இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு பேர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய மனம் திருந்தி வருகின்ற ஒரு நாள காலம், திருந்துவதற்குரிய நல்ல காலம் வரும் என்றே நான் எண்ணுகிறேன். ஏனென்று சொன்னால் மக்கள் ஒரு பக்கமும் கட்சிக்காரர்கள் ஒரு பக்கமும் இன்றைக்கு சட்டமன்ற ஒரு பக்கமும் இன்னொரு பக்கமும் இருக்கின்ற நிலை இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், அவர்களுக்கு கட்டாயத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அவர்களெல்லாம் அங்கே இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் வாக்களித்து தான் சட்டமன்ற உறுப்பினரானார். அதைத்தான் நான் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவரிடம் அரசினுடைய நம்பிக்கை கொடுக்கிற தீர்மானம் கொண்டு வரப்படுகின்ற பொழுது, இந்த சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் கடந்த பதினைந்து தினங்களாக ஒரு தங்கு விடுதியில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு நேராக அங்கிருந்து இங்கே அழைக்க அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். தொகுதிக்கு அவங்க போய் பதினேழு பதினெட்டு நாள் ஆச்சு. இவர்களெல்லாம் ஒரு ஐந்து நாள்கள் தொகுதிக்கு அனுப்பிவிடுங்கள். அவர்கள் அங்கு சென்று மக்களுடைய கருத்துக்கள் என்னவாக, மனநிலை என்னவாக இருக்கிறது, அங்கு இருக்கின்ற சூழ்நிலையில் கட்சிக்காருடைய இயக்கத்தினுடைய தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய எண்ணத்திற்கு நாம் எப்படி தொடர்ந்து செயல் வடிவம் கொடுத்து என்று என்ற எண்ணத்தில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அலசி ஆராய்ந்து திரும்பவும் சட்டமன்றத்தை கூட்டுங்கள், ஒரு நியாயமான தீர்வு வழங்கப்படும் என்று சொன்னேன். அதற்கு முடியாது என்று சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னார். சரி, அதற்கு நீங்கள் முடியாது என்று சொன்னால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்கள், அவர்களுடைய மனச்சாட்சிப்படி வாக்களிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னேன். அதற்கும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் மறுத்தார். இந்த இரண்டு காரணங்களும் மறுக்கப்பட்டது. முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு உதவியாளராகத்தான் இருந்தார் ஒழிய அரசியல் ரீதியான எந்த பொறுப்பும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. மாண்புமிகு அம்மா அவர்கள் இவர்களை அரசியலில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இல்லை. அந்த எண்ணம் இருந்திருந்தால் அவர்களுக்கு பல பதவிகளை கொடுத்து பொறுப்புகளை கொடுத்து கவனிக்க சொல்லியிருப்பார்கள். எங்களிடம் அந்த கருத்தை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அது மாதிரியான ஒரு சூழல் இல்லை என்றுதான் இன்று வரை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அம்மா அவர்கள் முன்னிறுத்தாத ஒருத்தரை, அதிலும் அவர் ஒருத்தர் இல்லை, குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இருக்காங்க. ஆக அந்த சூழல் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இந்த நல்ல முடிவை எடுத்தோம். இது அவங்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட இனிமேல் எந்த ஒரு தனி மனிதனுடைய குடும்பத்தினுடைய ஆதிக்கத்துக்கு உள்ளே சென்று விடக்கூடாது. அதுதான் புரட்சி தலைவி அம்மாவுடைய குறிக்கோள். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் கட்சியும் ஆட்சியும் மக்கள் இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட குடும்பத்திற்குள் அது சென்றுவிடக்கூடாது என்ற இது எதுவும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய நோக்கம் இன்றைக்கு கேள்விக்குறியாகி ஒரு குடும்பத்திற்குள் கட்சியையும் அந்த குடும்பத்தின் ஆதிக்கத்தில் இன்றைக்கு ஆட்சியும் இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதற்காக நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களிடத்தில் இருந்தால் அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டுத்தான் அவர்களுக்கு இருக்கிறது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வாக்காளர்களும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற அடிப்படை தொண்டர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எந்த அடிப்படை கொள்கைக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கி வழி நடத்தினார்களோ அந்த நோக்கம் சிந்தாமல் சிதறாமல் இருக்க வேண்டும் என்ற மன உறுதியோடு இருக்கிறார்கள். தலைவர் கட்சியை விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கும் போது ஒரே ஒரு எம்எல்ஏ வேலை பண்ணே வந்தார். இடையில் ஒரு இடைத்தேர்தல் இருந்தது, திண்டுக்கல் இடைத்தேர்தல் இருந்தது, கோயம்புத்தூர் இடைத்தேர்தல், அதெல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மகத்தான வெற்றி பெற்றார். அப்போ மக்கள் புறம் யார் பக்கம் இருக்கிறது என்றது நிறுவனமாகியது. அதே போன்றதாக ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. தேர்தலை சந்திக்கும் போது யார் உண்மையான அதிமுக மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கைப்படி நின்று வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பது நன்றாக தெரியும். மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமாகிவிட்டால் உடனடியாக ஒரு பொதுச் செயலாளரை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. பல்வேறு முன்னணி தலைவர்கள் பொதுச் செயலராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பலவாறாக பத்திரிகைகள் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த செய்திகள்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் இன்று அன்றைக்கு இருக்கின்ற ஒரு சூழலில் அவர்களை தற்காலிக பொதுச் செயலராக கொண்டு வந்தோம். அதற்கு பின்னால் நடைபெற்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். முதலமைச்சராக என்னை உட்கார வைத்துக்கொண்டு பல பிரச்சனைகளில் பல இதுகளில் முதலமைச்சருக்கு உரிய அந்த மரியாதை இல்லாத சூழலை உருவா செயற்கையாக உருவாக்கப்பட்டது. ஆனால் நிலைமை மிகவும் மோசமாக வெகு வேகமாக அவர்களே மீண்டும் முதலமைச்சருடைய பதவிக்கு வரும்போது அதை மக்கள் தான் முதலில் எதிர்த்தார்கள். மக்களுடைய மனநிலையில் மிகப்பெரிய மாற்றம் வந்தது. தமிழகத்தினுடைய மக்கள் நிலை மனநிலையில் மிகப்பெரிய மாற்றம் வந்தது. தொண்டர்களிடத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்தது.
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னோட அது புதைந்து போகட்டும் என்று சொல்லிவிட்டேன். மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய அரசனுடைய கடமை ஆக இருக்கிற காரணத்தினால் நான் அந்த நீதி விசாரணை வேண்டும் என்று சொன்னேன். அதாவது மத்திய அரசியல் நிர்வாக நேரடி நிர்வாகத்திலான ஒரு விசாரணை மேற்கொண்டு மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தந்துவிட்டால் மக்கள் திருப்தி அடைவார்கள். அவர் அவர் யார் குடும்பத்தினுடைய வந்து தேர்வு என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எத்தனையோ பேர் வந்து இப்போ இருக்காங்க, அவங்க நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அவர் தான் வந்து அவர் காட்டிலையும் சீனியர்லாம் இருக்காங்க இப்போ கட்சியில் கட்சியில் இருக்காங்க. அவங்கெல்லாம் சக அமைச்சராக தான் இருக்காங்க. அவருடைய இடத்தின் உள்நோக்கம் உங்களுக்கு நன்றாக தெரியும். யாருமே இப்போ கட்சியிலேருந்து யாருமே நீக்கலாமா? நீக்கல.
பொறுப்புல இருந்து பொறுப்புல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு.
பொறுப்புல இருந்து வந்து எங்கள் பையன் எடுத்தாங்க அம்மா, அதுதான் எடுத்தாங்க. அதுக்கு பல காரணங்கள் நிறைய இருக்குது. நிறைய சொன்னையில் அந்த புதைந்து கிடக்குறது அது அது ஏன்னா அவன் வந்து எந்த அளவுக்கு வந்து எந்த தலையீடு இது வரைக்கும் ஒரு சாதாரண போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட ஃபோன் பண்ணி பேசினதில்லை, தாலுகா ஆஃபீஸ் பேசினதில்லை, அரசு நிர்வாகத்தில் தலையிட்டதில்லை. தான் மகன் சொல்லி ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவு நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம். அம்மா என்ன நினைக்கிறாங்க அது தான் இப்போ நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அதை நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு பெரிய மிகப்பெரிய மக்கள் தலைவர் அவர் காலமாகிவிட்ட இந்த சூழ்நிலையில் அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கக்கூடாது. ஆமாம், ஒரு கட்சியினுடைய தலைவர் அந்த கருத்தில் உள்ளே போய் அவர் நுழைஞ்சிடக்கூடாது. எல்லாம் முடிந்து விட்டது. மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள், மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள், மக்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள், மக்களுக்கு அது பயனுள்ள திட்டமாக போய் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு உள்நோக்கம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் கருத்து சொல்வது துரதிருஷ்டவசமானது. அது அதை சொல்லியிருக்கக்கூடாது. உள்ளபடி எனக்கு நடிக்கவே தெரியாது. நான் எந்த நாடகத்தில் நடிச்சதில்லை தெரியும். மாண்புமிகு அம்மா அவர்கள் நன்றாகவே அறிந்து புரிந்திருக்கிறார்கள். புரிந்த காரணத்தினால் தான், அறிந்த காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டுகளுக்கு தான் மீண்டும் எனக்கே முதலமைச்சர் பதவியை மாண்புமிகு அம்மா அவர்கள் பெங்களூரு நீதிமன்றத்தில் இருந்து அங்கு அந்த பிரச்சனை வந்த பொழுது கொடுத்தார்கள் என்று சொன்னால், நான் யாருக்கு துரோகம் பண்ண போறேன்? நான் இந்த முதலமைச்சர் யாராவது முதலமைச்சர் பதவி நீங்கள் எதுக்கு சொல்ல யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? என்னை சந்தித்து வந்து அவர் குடும்பத்திலிருந்து வந்து சந்தித்த பொழுது ஒரு நபரும் நான் வேண்டாம் என்று தானே சொன்னேன்.
சரி சரி கொடுங்க, நான் வச்சுக்கிறேன், எனக்கு ஆசைப்படலை நான். அந்த முதலமைச்சர் என்ற பதவியை நான் அதை அதுக்குரிய ஒரு அங்கீகாரமான பதவி, அந்த பதவிக்குரிய எந்த ஒரு நடவடிக்கை நான் ஈடுபடலை. நான் என் பாட்டுக்கு என்னுடைய நிர்வாகத்தை மட்டும்தான், முதலமைச்சருக்குரிய நிர்வாகம் பணி என்ன அந்த பணிகளை மட்டும் தான் செய்தேன் ஒழிய அந்த நி அந்த அதிகார வரம்புக்குள்ள நான் உச்சநிலையை நான் அதை தொடவில்லை. அது அனைவருக்குமே தெரியும். ஆக நான் போய் எந்த விதத்திலும் எனக்கு ப எல்லா பதவியும் அம்மா கொடுத்துட்டாங்க. ஒரு அரசியல்வாதிக்கு வந்து உச்சநிலை முதலமைச்சராக இருக்குது, அதே கொடுத்துட்டாங்க ரெண்டு தடவைக்கு, ஒன்றுக்கு ரெண்டு தடவை கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு அதே போதும் தான் திருப்தியில் தான் நான் போய் அவங்க மாமா அண்ட அம்மா நிலத்தில் உட்காந்து அம்மா பிரார்த்தனை பண்ணிட்டு ஊருக்கு போகலாம்னு தான் போய் உட்காந்தேன். ஆனால் நிலைமை இப்படி மாறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை, உண்மையிலே நான் எதிர்பார்க்கவில்லை.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.